அகிஞ்சன நிதிம் சூதிம் அபவர்க திரிவர்கயோஹ அஞ்சனாத்ரீஸ்வரதயாம் அபிஷ்டௌமி நிரஞ்சனாம். அகிஞ்சன நிதிம் அப்படின்னா அகிஞ்சனர்களுக்கு நிதியாக இருக்கக்கூடியது என்று அர்த்தம். நான் வந்து திருவேங்கடமலையை ஸ்தோத்திரம் பண்ண போறேன். அகிஞ்சனர்கள்னா எதுவுமே உபாயம் இல்லாதவர்கள், எந்த கைமுதலும் இல்லாதவர்கள், அவர்களுக்கு நிதியாக எம்பெருமான் அவதாரம் பண்ணான் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒண்ணுமே இல்லாதவர்களுக்கு பெரிய நிதி கிடைச்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியாக முன்னாடியே சொன்னேன் நான். அதாவது என்ன கேட்டான்னா, நித்தியப்படி ஆகாரத்துக்கே வழி இல்லாமல் தவிக்கிறவனுக்கு கிட்ட போய் திடீர்னு 10 கோடி ரூபாய் கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நமக்கு இல்லை திருவேங்கடமுடையான் கிடைச்சிருக்கான். ஏன்னா திருவேங்கடமுடையான் கிடைக்கணும்னா நிறைய பக்தி யோகம் பண்ணணும், நிறைய யாகங்கள்லாம் பண்ணியிருக்கணும், அப்பதானே பெருமாளை சேவிக்க முடியும். பிரம்மா யாகம் பண்ணி தான் தேவ பெருமாளை சேவிச்சார். நாம என்ன பண்ணோம்? இல்ல மார்க்கண்டேயர் தபஸ் பண்ணி தான் உப்பிலை பண்ணி சேவிச்சார். நாம என்ன பண்ணோம்? ஒண்ணுமே இல்லாத நமக்கு கிடைச்சிருக்காருன்னா அவர் வந்து அகிஞ்சனுக்கு நிதி கிடைச்ச மாதிரி, பிச்சைக்காரனுக்கு 10 கோடி கிடைச்ச மாதிரி நமக்கு பெருமாள் கிடைச்சிருக்கார். சூத்தியும் அபவர்க்க திரிவர்க்க யோகம், அபவர்க்கத்தையும் மோட்சத்தையும் கொடுக்கக்கூடியவர். அஞ்சனாத்ரீஸ்வரதயாம் அபிஷ்டௌமி நிரஞ்சனாம், தயை சொல்ற திருவேங்கடமுடைய அஞ்சனாத்ரீஸ்வரன், அவனுடைய தயை இப்படிப்பட்டது, நமக்கெல்லாம் நிதியாக கிடைக்கக்கூடியது. நான் அபிஷ்டௌமி, நான் ஸ்தோத்திரம் பண்ண போகிறேன் அப்படின்னா நிரஞ்சனாம், தோஷம் இல்லாதவர் என்ன அர்த்தம்? அஞ்சனாத்ரியில இருக்கக்கூடிய எம்பெருமான், ஆனா அவருடைய தயை அஞ்சனம் இல்லாம இருக்கு அப்படின்னு ஒரு வேடிக்கையான ஒரு வார்த்தையை சொல்றார். அஞ்சனாத்ரியில இருக்கிறோம்னா அப்ப அஞ்சனத்தோடு இருக்குன்னு தானே சொல்லணும், ஆனா அஞ்சனம் இல்லாம இருக்கு அப்படின்னு ஒரு வேடிக்கை, தோஷம் இல்லாமல் இருக்கு என்பதாக அர்த்தம். முதல்ல அஞ்சனாத்ரினா அந்த மலைக்கு அஞ்சனாத்ரின்னு பெயர். ஏன்னா அஞ்சனான்னு ஒரு தேவியானவர், ஹனுமானுடைய தாயாராக இருந்தவர், அவர் அங்க தபஸ் பண்ணார் அப்படின்னு இருக்கு. அவருடைய தபஸ் பலத்தினால்தான் ஆஞ்சநேயர் அப்படின்னு ஹனுமான் அவதாரம் பண்ணியிருக்கார். அதனால ஆஞ்சநேயரால பிரசித்தமானவர் அந்த அஞ்சனா அப்படின்றவர். அவர் திவ்யமான தபஸ் பண்ணார், வாயு பகவானுடைய அனுகிரகத்தினாலே ஹனுமார் பிறந்தார் அப்படின்னு புராணங்கள்லாம் சாதிச்சு சொல்லியிருக்கார். அந்த ரீதியில அந்த அஞ்சனா தபஸ் பண்ண மலையினால அஞ்சனாத்ரி அப்படின்னு பெயர். அந்த அஞ்சனாத்ரீஸ்வரன் எம்பெருமான், அவனுடைய தயையை நான் அபிஷ்டௌமி. நிரஞ்சனாம், எந்த விதமான சம்பந்தமும் இல்லாதவன், கர்ம சம்பந்தங்கள் இல்லாதவன், பாப சம்பந்தங்கள் இல்லாதவன், தோஷ சம்பந்தங்கள் இல்லாதவன். இங்க பெருமாளை சொல்ல தயையை சொல்ற, தயை கூட எந்த விதமான மோசமான சம்பந்தமும் கிடையாது. நிஷ்கலம் நிஷ்கிரியம் சாந்தம் நிரவத்தியம் நிரஞ்சனம்னு வேதம் சொல்றது. பகவானை சொல்லிச்ச நிரஞ்சனம்னு சொல்றது, எதுவும் ஒட்டாதவன் அப்படின்னு அர்த்தம். என்ன அவதாரம் பண்ணாலும் சரி எதுவும் ஒட்டாது. அவதாரங்கள்லாம் பண்ணாலும் இல்லையோ அப்ப தோஷம் ஒட்டுமானா ஒட்டாது. எல்லாருக்குள்ளேயும் அந்தரியாமையா இருக்கா இல்லையோ, சமஸ்த வஸ்துக்களுக்குள்ளேயே அந்தரியாமையா இருக்காரு. அப்ப அந்த தோஷங்கள்லாம் ஒட்டுமா அப்படின்னா அதுவும் ஒட்டாது.
அது உபனிஷத்தை எடுத்து சொல்றது. ஒண்ணு ஒண்ணு எல்லாத்துக்குள்ளேயும் எம்பெருமான் இருக்கான்னா, கோமயம்னா கோமயத்துக்குள்ளே எம்பெருமான் இருக்கான். ஒரு சின்ன புழு பூச்சியிலேருந்து ஆரம்பிச்சு அதுக்குள்ள எம்பெருமான் இருக்கான். எத்தனை மோசமான வஸ்துக்கள் அசேதன வஸ்துக்கள் இருந்தாலும் அதுக்குள்ளேயே எம்பெருமான் இருக்கான். எத்தனை சிரேஷ்டமான வஸ்துக்கள் இருந்தாலும் அதுக்குள்ளேயே எம்பெருமான் இருக்கான். எம்பெருமான் இருக்கிறபடினால்தான் இந்த வஸ்து வஸ்துவா இருக்கு, இல்லாட்டா இருக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய எம்பெருமான் எல்லாத்துக்குள்ளேயும் இருந்தாலும் அதுல இருக்கிற தோஷங்கள்லாம் எதுவும் ஒட்டாமல் நிரஞ்சனமாக எம்பெருமான்.